வணக்கம். நம்ம இப்போ பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா கடாயை காய வச்சுட்டு ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து நல்லெண்ணெயில் பண்ணால் இன்னும் டேஸ்டியாக இருக்கும். இப்போது உரித்து வச்ச பூண்டு பல்லை நான் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மூணு கட்டி பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. இப்போ அது தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் நான் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அடுத்து கழுவி வச்ச கருவேப்பிலையை சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். அடுத்தது நம்ம நான் வந்து ஒரு மூணு, அதாவது சின்ன தக்காளி பழம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு மூணு தக்காளி பழத்தை பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா வேகட்டும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்ச அந்த பூண்டு பல்லையும் சேர்த்துக்கலாம். அதையுமே நம்ம வதக்கிக்கலாம்.
இப்போது குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா நம்ம புளி வேறு சேர்க்கணும். அதனால் புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்து ஊற வச்சு அதையுமே நம்ம அந்த புளி தண்ணியுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பார்க்கும்போது குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் சிம்மிலே வந்து நல்லா கொதிக்க வைங்க. அது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து பாருங்கள் நல்லா கெட்டியாயிடுச்சு. இது உடம்புக்கும் ரொம்ப நல்லது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக வந்து லைட்டாக மல்லித்தழை போட்டு இறக்கிட்டா நம்மளுடைய பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.